நடந்து முடிந்த உலகக்கோப்பை தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா 20 அணிகளுக்கு மேலாக பங்கேற்றாங்க. ஸோ அமெரிக்காவிலேயும் வெஸ்ட் இண்டீஸில் தான் இந்த மேட்ச் நடந்தது. இதுல நம்ம இந்திய அணி வந்து பங்கேற்று கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா சுற்றுலையுமே, அதாவது லீக் சுற்றுலையும் முதலிடம், அதுக்கப்புறம் செமி, அதுக்கப்புறம் சூப்பர் 8, அதுக்கப்புறம் செமி, அதுக்கப்புறம் ஃபைனல். ஸோ எல்லாத்துலேயுமே அடிச்சு நம்மளுடைய இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்று சாதனையை படைச்சிட்டாங்க. ஸோ உலகக்கோப்பையை இந்திய அணி வென்றுடுச்சு. ஸோ இது மூலியமா 140 கோடி பேரோட கனவும் பளிச்சிருச்சு. கிட்டத்தட்ட இந்த உலகக்கோப்பையை வந்து வின் பண்ணது இந்திய அணி எந்த ஆச்சரியமும் இல்லை அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா எல்லா உலக நாடுகளும் சொல்றாங்க. அதை வெல்லக்கூடிய அனைத்து தகுதியும் கொண்ட ஒரு நாடுன்னு பார்த்தீங்கன்னா அது இந்திய அணி தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படி இந்த இந்திய அணிக்கு தலைவராக இப்போ செயல்பட்டு கொண்டு இருக்கிற கேப்டனா இருக்கிற நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகக்கோப்பையை வென்றதுக்கு அப்புறம் t20 மட்டும் பார்த்தீங்கன்னா அவரு அதுல இருந்து வெளியேறதா சொல்லியிருக்காரு. ஸோ அவரோட முழு தகவலைனா அந்த T20ல அவர் பண்ண எல்லா ரெக்கார்ட்ஸ் அதோட விவரங்களை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா கண்டிப்பா கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நாம போடுற கிரிக்கெட் சம்பந்தமான எல்லா அற்புதமான விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நாம நேரடியா போய் நம்ம ஹிட்மேன் ரோஹித் என்னெல்லாம் சாதனை பண்ணிருக்காருன்னு பார்த்துடலாம். நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா கிட்டத்தட்ட நம்ம கிரிக்கெட் வரலாறுல தான் உங்களுக்கு தெரியும். ஸோ தலா தோனி கிட்ட இருந்து இவர் இருக்காரு. ஸோ அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் டிராவல் பண்ணிட்டு இருக்கிற நம்ம ஹிட்மேன் வந்து இப்போ சமீபத்துல நம்மளுடைய இந்திய அணியின் தலைவராக வந்து மாறினாரு. ஸோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா t20 வரலாற்றுல அவர் என்னெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிருக்காருன்ற விஷயத்த நம்ம பார்க்க போறோம். கிட்டத்தட்ட t20 match வந்து பாத்தீங்கன்னா 159 மேட்ச் வந்து நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா விளையாடி இருக்காரு. இதுல 151 இன்னிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவரு பிளே பண்ணியிருக்காரு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அவரோட ரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 4231 ரன் வந்து பாத்தீங்கன்னா t20 கேரியர்ல அவர் அடிச்சிருக்காரு. ஸோ மொத்தமா இந்த t20 கேரியர்ல அவர் எவ்வளவு பால் பேஸ் பண்ணாரு அப்படின்ற விஷயத்த பார்க்கலாம். ஸோ 3003 அவ்வளோ பால் தான் பேஸ் பண்ணிருக்காரு. இந்த 3003 பால்ல தான் அவர் 4000 சில்லற ரன் வந்து அடிச்சிருக்காரு. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஹையஸ்ட் அவரோட இண்டிவிஜுவல் ஸ்கோர் பாத்தீங்கன்னா 121. இவரோட சராசரியான ஆவரேஜ் பாத்தீங்கன்னா 31.34, கிட்டத்தட்ட 32 ஆவரேஜா வச்சிருக்காரு. இது மட்டும் இல்ல, இவரோட ஸ்ட்ரைக் ரேட் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 140 ஸ்ட்ரைக் ரேட்ல தான் இந்த கேம்ஸ் எல்லாமே பிளே பண்ணியிருக்காரு. ஸோ ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம கிங் கோலி கூட சொல்லியிருப்போம் ஸ்ட்ரைக் ரேட்டு ரொம்ப ரொம்ப. அவரும் அதே தான் 139 புள்ளி சில்லற, இவர் 140 புள்ளி சில்லற, ரெண்டு பேருமே அப்படியே அவங்க ஸ்ட்ரைக் ரேட்டை கரெக்டா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா அவரு விளையாடின அந்த மொத்த மேட்ச்ல அவர் எத்தனை முறை இறுதி வரைக்கும் not out, அதாவது 20 ஓவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி போயிருக்காரு அப்படின்ற விஷயத்த பார்க்கலாம். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் ரோஹித் சர்மா வந்து 5th 4th down தான் வருவாரு. அதுக்கப்புறம் அவர் ஓப்பனரா வந்திருக்காரு. ஸோ ஓப்பனரா இருந்து இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நாட் அவுட்ல போகிறது ரொம்ப ரொம்ப, ஏன்னா கண்டிப்பா இந்த 16 மேட்ச் இந்தியா தோத்துருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரோஹித் சர்மா 16 மேட்ச் வந்து நாட் அவுட்ல போயிருக்காருன்னா அந்த 16 மேட்ச் கண்டிப்பா இந்தியா வின் பண்ணிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்கோர் தான் அவர் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட ரோஹித் சர்மா பாத்தீங்கன்னா அவரோட t20 கேரியர்ல பாத்தீங்கன்னா 383 வந்து 4 அடிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் அடிச்ச சிக்ஸ் மன்னன் சொல்லலாம். ஸோ எல்லா டீம்லயுமே சிக்ஸ் அடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. ஆனா சிக்ஸோட அரக்கன்னு சொல்லலாம். அடிக்க ஆரம்பிச்சிட்டா தாங்கவே முடியாது, சிக்ஸ் அடிச்சு தள்ளுவா அப்படி. ஸோ இவரோட t20 கேரியர்ல எவ்வளவு சிக்ஸ் அடிச்சிருக்காரு கேட்டீங்கன்னா 205 சிக்ஸ் வந்து அடிச்சிருக்காரு. ஸோ நம்ம இதை சொல்லிதான் ஆகணும், வேற வழி இல்லை. ஸோ ரோஹித் சர்மா எத்தனை முறை டக் அவுட் ஆயிருக்காருன்னா கிட்டத்தட்ட 12 முறை வந்து ரோஹித் சர்மா டக் ஆயிருக்காரு. ஸோ கண்டிப்பா நம்ம இந்திய ரசிகர்களுக்கு ஒரு பெரும் ஏமாற்றத்தை கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்போம். 12 டைம் வந்து டக் அவுட் ஆயிருக்காருங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியான முக்கியமான விஷயம், அவர் அடிச்ச மொத்த 50. ஸோ t20 கேரியர்ல அவர் அடிச்ச மொத்த 50 பாத்தீங்கன்னா 32 50 அடிச்சிருக்காரு. ஸோ இதுல சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் அடிச்ச செஞ்சுரிஸ். ஸோ 5 செஞ்சுரி வந்து பாத்தீங்கன்னா t20 கேரியர்ல அடிச்சு தெரிஞ்சிருக்காருங்க மனுஷன். ஸோ t20 கேரியர்ல உலக அளவுல வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணிருக்காருன்னு சொல்லலாம். இவர் அடிச்ச 5 செஞ்சுரி தான் இப்போ வரைக்கும் ரெக்கார்ட்ல இருக்கு. அடுத்த முறை அந்த ரெக்கார்டை உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்க தவிர இந்த முறை இது வரைக்கும் அடுத்த வருஷம் வரைக்கும் யாராலையும் உடைக்க முடியாது. ஸோ 5 செஞ்சுரி அடிச்சு வச்சிருக்காரு மனுஷன். ஸோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஹிட்மேன் ரோஹித் பண்ண சாதனை என்னன்னு கேட்டீங்கன்னா t20 world cup வரலாற்றிலேயே இவர் தான் அதிக அளவுல மேட்சை வின் பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட 32 மேட்ச் வந்து வின் பண்ணிருக்காரு. t20 ரெக்கார்டுன்னு சொல்லலாம், வேர்ல்டு கப் ரெக்கார்டு 32 மேட்ச் ஹிட்மேன் ரோஹித். இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா t20 world cup வரலாற்றுல அதிக ரன் அடிச்ச இடத்துல ரெண்டாவது இடத்துல இருக்காரு. ஸோ முதல் இடத்துல வேற யாரும் இல்ல, நம்ம இந்தியா வந்து ரொம்ப கிங் கோலி தான். ஸோ ரெண்டாவது இடத்துல நம்ம ஹிட்மேன் ரோஹித் இருக்காரு. 1220 ரன் அடிச்சு வச்சிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் செகண்ட் எல்லா இடத்துலயுமே நம்ம ஆளுங்க தான் இருக்காங்க. ஸோ அதிக t20 match விளையாடின வீரர், இந்திய வீரர் அப்படின்ற இடத்துல நம்ம ஹிட்மேன் ரோஹித் தான் இருக்காரு. கிட்டத்தட்ட 159 மேட்ச் இவர் விளையாடிருக்காரு. ஸோ இந்தியாவில நம்பர் 1 இடத்துல இவர் இருக்காரு. இவருக்கு அடுத்தபடியா நம்பர் 2 இடத்துல நம்ம கிங் கோலி இருக்காரு. t20 கேரியர்ல வேர்ல்டு கப் மேட்ச்ல அதிக 50s அடிச்ச, அதாவது வின் பண்ண மேட்ச்ல 50 அடிச்ச வீரர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல நம்ம ஹிட்மேன் ரோஹித்தும் நம்மளுடைய விராட்டும் தான் இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே சரிசமமா இருக்காங்க. ரெண்டு பேருமே சராசரியா 11 50ல அடிச்சிருக்காங்க. ஸோ வின் பண்ண எல்லா மேட்ச்லயுமே விராட்டும் சரி ஹிட்மேன் ரோஹித்தும் சரி ரெண்டு பேருமே சராசரியா ரெண்டு பேருமே முதல் இடத்துல இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா உலக அளவுல t20 50 அப்படின்ற இடத்துல பாத்தீங்கன்னா அதுல வந்து ரோஹித் சர்மா ஹிட்மேன் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்காரு. 37 50 அடிச்சு வச்சிருக்காரு. ஸோ முதல் இடத்துல விராட் இருக்கா. அப்படி அவர் கூட பாகிஸ்தான் அணியை சேர்ந்த பாபர் அசாம் வந்து அதை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே ஈக்குவலா இருக்காங்க, 39 39. ஆனா நம்ம ஹிட்மேன் 37 ரெண்டாவது இடத்துல இருக்காரு. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா t20 கேரியர்ல மேன் ஆஃப் the match வாங்கின விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா உலக அளவுல மூணாவது இடத்துல நம்ம ரோஹித் இருக்கா. அப்படி கிட்டத்தட்ட 14 மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா அவரு மேன் ஆஃப் the match வாங்கியிருக்காரு. ஸோ முதல் இரண்டு இடங்கள்ல யார் இருக்காருன்னு ஆச்சரியப்பட பாருல, வேற யாரெல்லாம் அங்க கோலியும் நம்ம சூரியகுமார் யாதவ் தான் இருக்காங்க. ஸோ 1 2 3 வரிசையா நம்ம இந்தியா தான். ஸோ அந்த வேர்ல்டு கப் கப்ல வந்து பாத்தீங்கன்னா 2 வாட்டி வந்து அந்த கப்பு வின் பண்ண டீம்ல இருந்த ஒரு நபர் பாத்தீங்கன்னா அது நம்ம ரோஹித் சர்மா தான். ஸோ இந்திய அளவுல பாத்தீங்கன்னா 2007ல நம்ம கப்பு வின் பண்ணும் போதும் அந்த அணியில நம்மளுடைய ரோஹித் சர்மா இருந்தாரு. அதே போல இப்போ சமீபத்துல நம்ம 2024ல வின் பண்ண இந்த கப்புலயும் பாத்தீங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா இருந்தாரு. ஸோ ரெண்டு வேர்ல்டு கப் t20 world கப்ல இருந்த ஒரு பிளேயர் பாத்தீங்கன்னா அது நம்ம ரோஹித் சர்மா தான். இதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப சிறப்பான விஷயமா பார்க்க பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய இந்திய கிரிக்கெட் அணியின் தலைவன், அதாவது ஹிட்மேன் ரோஹித் வந்து தலைவனா இருந்து 50வது மேட்சை வின் பண்ண மேட்ச் தான் நம்ம வேர்ல்டு கப் எடுத்த மேட்ச்சு. ஸோ வேர்ல்டு கப்ல அவர் வின் பண்ண அந்த இறுதி ஃபைனல் மேட்ச் தான் நம்ம ஹிட்மேன் ரோஹித்துக்கு 50வது வின்னிங் மேட்ச். ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு மேட்ச். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாரும் நம்மளுடைய ஹிட்மேன் ரோஹித் சர்மாவுடைய ஹிஸ்டரியை கண்டிப்பா புட்டு புட்டு வச்சேன். அதை எல்லாமே தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. அதை பார்க்கும்போதே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ இவ்வாறு பல்வேறு சாதனைகளை பறிஞ்ச நம்ம ஹிட்மேன் வந்து கடைசியா நமக்கு ஒரு கப்பே எடுத்து கொடுத்து ஒரு சாதனை பண்ணிட்டாரு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே நம்ம வீடியோ அப்படி ஷேர் பண்ணி விட்டுருங்க. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் நீங்க ஷேர் பண்ண சொல்லி கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்க. அதே போல கிரிக்கெட்டோட அனைத்து தகவலும் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு கிரிக்கெட் சம்பந்தமான எல்லா தகவலும் நாங்கள் உடனுக்குடன் போட்டுட்டே இருப்போம். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல கிரிக்கெட் சம்பந்தமான நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.